நான் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் என்னென்னு சொன்னால், துபாயில் வந்து அஹ், துபாயை பொறுத்த யூஏயை பொறுத்த வரைக்கும் யூஏயில் வந்து நீங்கள் வேலை எடுக்கணும்னு சொன்னால் அது ஒரு இலகுவான ஒரு விடயம் இல்லை. அதாவது இனிஷியலாக ஃபர்ஸ்ட் வேலை ஒர்க் எடுக்கிறது கொஞ்சம் அஹ், கஷ்டமான விடயம் தான். அந்த ஃபர்ஸ்ட் ஒர்க் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வேலை எடுக்கிறது மிக அஹ், இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியும், மிக ஈஸியாக இருக்கலாம். ஸோ இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் நான் இன்றைக்கு வந்து ஒரு பத்து வேலைகள், துபாயில் இருக்கிற பத்து மிக முக்கியமான ஒர்க்ஸை நான் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு தாரேன். ஸோ இந்த வேலைக்கு வந்து அதில் மிக முக்கியமான நினைக்கிற மூன்று வேலைகள் வந்து வாக்கிங் இன்டர்வியூஸ், அதுவும் வருகின்ற சண்டே இடம்பெற போகுது. அது மட்டும் இல்லாமல் அஹ், ஏனைய வேலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பொதுவாக இந்த எல்லா வேலைக்கும் வந்து யூஏயில் நீங்கள் இருப்பீங்கன்னா உங்களுக்கு யூஏயில் இருந்து கொண்டு தான் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மு முக்கியமாக துபாயை பொறுத்த வரைக்கும் வேலை நீங்கள் எடுக்கணும்னா யூஏயில் வந்து தான் வேலை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் துபாயில் வேலை எடுக்கணும்னு சொன்னால், நீங்கள் உங்கள் நாட்டில் இருந்து கொண்டு எடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு மிக முக்கியமாக அஹ், நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணி வேலை எடுக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உம், முடிஞ்சளவு இமெயில் பண்ணுங்கள் உங்களோட சிவியை. அதே மாதிரி வந்து சிவி வந்து ஏடிஎஸ் மெத்தடில் வச்சுக்கொள்ளுங்க, அது மிக முக்கியமானது. ஸோ இப்போ பார்க்கலாம் இந்த பத்து புதிய வேலை வாய்ப்புகள் என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
முதலாவது வேலையாக ஆல் மீர் குரூப்னு சொல்லப்படுற இந்த குரூப்பில் வந்து மூன்று வேலைகள் கோலப்பட்டு கோல் பண்ணப்பட்டிருக்குது. இதுவுமே ஒர்க்கிங் இன்டர்வியூன் படி, அதாவது வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி சண்டே தான் இதற்கான ஒர்க்கிங் ஒர்க்கிங் இன்டர்வியூ நடக்க போகுது. அதன்படி வேன் சேல்ஸுக்கான வேன் சேல்ஸ் மேனேஜருக்கான ஒரு இன்டர்வியூ உண்டும், அதே மாதிரி மெர்ச்சன்டைசருக்கானதும், அதே மாதிரி ப்ரீ சேல்ஸ் ஸ்டாஃபுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இது நார்மலாக யூஏஇன்ற பேசிக் ஒரு சேல்ஸ் மேனேஜ்மெண்ட் சேல்ஸில் இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி மேர்ச்சன்டைசர்ஸோட கஸ்டமர்ஸோட டீல் பண்ணக்கூடிய நல்ல ஒரு அஹ், ஒரு நல்ல ஒரு நாலேஜ் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் நீங்கள் இந்த ஒர்க்கிங் இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த ஒர்க்கிங் இன்டர்வியூ அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி எட்டாம் தேதி வார சனிக்கிழமை பன்னெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் இந்த ஒர்க்கிங் இன்டர்வியூ நடக்க போகுது. இதற்கான சிவிகளை வேணும்னா நீங்கள் H R at double A L M I R dot காம்ன்றது வெப்சைட்டுக்கு நீங்கள் இமெயிலுக்கு இமெயில் பண்ண முடியும். அல்லது நீங்கள் துபாயில் இருக்கிறீங்க, நீங்கள் நீங்கள் சிறிய நீங்கள் வந்து பூஜ்ஜியம் நான்கு எட்டு எட்டு ஐந்து நான்கு எட்டு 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 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலமும் உங்களுக்கான டீட்டெயில்ஸை மேலதிக டீட்டெயில்ஸை தெரிஞ்சு கொள்ள முடியும். இரண்டாவது வேலை வாய்ப்பாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜேமேக்ஸ், அதாவது கோல்டன் ஜேமேக்ஸ் ரெடிமே ரெடிமிக்ஸ் என்ற வெப்சைட் ஒரு கம்பெனிக்கு தான். இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக் டிரைவர்ஸுக்கும் மிக்சர் டிரைவரும் தேவை. மிக்சர் டிரைவர்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஐட்டங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் கான்கிரீட்ஸ் அதில் கொண்டு போகிற வேன்ஸ் இந்த டிரைவர்ஸ் அங்கே கேட்டிருக்கணும். அதே மாதிரி வந்து அஹ், பெரிய டிப்பர் டிப்பர் வாகனங்கள், ஹெவி வெஹிக்கிள் டிரைவர்ஸ் வேணும். இதுக்கு வந்து இன்சூரன்ஸ், விசா, அக்கமடேஷன் இது எல்லாமே கொடுக்கணும். யூஏஇன்ற டிரைவிங் லைசன்ஸ் இங்கே இருக்கணும். துபாயின் டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் உங்களோட சிவியை வந்து இமெயில் பண்ணலாம். இங்கே இருக்கிற இமெயிலுக்கு இமெயில் பண்ணினீங்கன்னு சொன்னாலும் உங்களை கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும். அதே மாதிரி வந்து மூன்றாவது வேலையாக நான் சொல்ல போகிறது வந்து கிச்சன் கோஆர்டினேட்டர்ஸ். அதாவது வந்து இது வந்து ஒரு கிச்சன்
கேட்டரிங் சர்வீஸ் செய்கிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்கான கிச்சன் கோஆர்டினேட்டர்ஸ் வந்து தேவைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இதற்கான பேசிக் குவாலிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கேட்டரிங் சர்வீஸ் ஹோட்டல்ஸில் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி ஃபுட் ப்ரொடக்ஷன் செக்டரில் வந்து ஒரு செட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நீங்கள் இந்த வேலைக்கு கால் பண்ணலாம். இந்த வேலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாயில் இல்லை, இது வந்து அபுதாபியில், யூஏஇனுடைய அபுதாபியில் இருக்கிற வேலை. இதுக்கு வந்து recruitment at K E I T A dot ஏன்ற வெப்சைட் என்ற என்ற இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் உங்களுக்கான இமெயில் பண்ண முடியும். இதோடைய கம்பெனியோட பேரை பார்த்தீங்கன்னா ராயல் கேட்ரி ராயல் கேட்ரி கேட்ரா இதுக்கு தான் இந்த உங்களுக்கான வேகன்சி கால் பண்ணப்பட்டிருக்குது. ஹோட்டல்ஸ் இதில் ஹோட்டல் நடத்தின எக்ஸ்பீரியன்ஸ், ஏற்கனவே வந்து ஒரு கேட்டரிங் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல சூட்டபுளான ஒரு வேக்கன்சியாக இருக்கும்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கிறது தான் யூரோப் கல்ஃப் மொபிலிட்டின்னு சொல்லப்படுகின்ற கம்பெனிக்கான வேலைவாய்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெஹிக்கிள் டிரைவர்ஸ் வேணும். லைட் வெஹிக்கிள் டிரைவர்ஸ் என்று சொல்லிக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து கட்டாயம் வந்து எப்படின்னா உங்களுக்கான துபாயிண்ட யூஏஇண்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், அல்லது உங்கள் நாட்டில் இருக்குமெண்டா நீங்கள் இங்கே கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளணும். இதுக்கு வந்து minimum five two to five years experience driving licence எக்ஸ்பீரியன்ஸோட plus உங்களுக்கு யூஏஇயில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கான இல்லை டூ இயர்ஸ்க்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி வந்து இது ஒரு டூரிஸ்ட் கம்பெனியோடபடியால் இந்த துபாய் அபுதாபி ரூட்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து கிளைண்ட்ஸை பிக் பண்ணுறது, அதே மாதிரி வந்து ராப் பண்ணுறது, அவங்கள புக்கிங் எடுத்துக்கொள்றது, இது தொடர்பான எல்லா வேலை வாய்ப்பும் இங்கே இருக்கும். இதற்கான இன்டர்வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இடம்பெற போது பத்து மணிலிருந்து பின்னேரம் மூன்று மணி வரைக்குமான டைம் பீரியட்ல அபுதாபியில் தான் இதற்கான இன்டர்வியூ நடக்குது. அபுதாபியில் பார்த்தீங்கன்னா அலியன்சன்ஸ் பில்டிங்குக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டார் பர்க் என்று சொல்லப்படுகிற பில்டிங்கில் நடக்க போகுது. இதற்கான சிவிஸ் இன்டர்வியூக்கு போவைக்க நீங்கள் உங்களோட சிவிஸ், அதே மாதிரி துபாய் டிரைவிங் லைசன்ஸ் காப்பீஸ், அதே மாதிரி உங்களோட விசா காப்பீஸ் எல்லாமே இருக்கணும். மொத்தமாக இருபது வேலை வாய்ப்புகள் இங்கே வழங்க முடியும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து அடுத்த ஒரு ஒர்க்கிங் இன்டர்வியூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மையாகவே ஐந்தாம் தேதிக்கான ஒர்க்கிங் இன்டர்வியூ. இது பார்த்தீங்கன்னா மஸ்ஃபால, துபாய் மஸ்ஃபால இருக்கு, அபுதாபி மஸ்ஃபால இருக்கிற ஆறு வேலைக்கான வேலை வாய்ப்பு கொள்ளப்பட்டிருக்கு. ஒன்று வந்து store keepers, cashiers, self boys, அதே மாதிரி வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ், லேபர், ட்ராலி பாய்ஸ்னு சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேலை வாய்ப்புகள். இதுக்கும் அந்த மாதிரி இமீடிய ஆட்கள் இமீடியட்டாக ஆட்கள் ஜாயின் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அதாவது நீங்கள் விசிட் விசால இருக்கிறார்கள் இவ்வாறான கம்பெனிகளுக்கு போவைக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட சிவியை வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் அட் ராயல் ராயல் அங்கே வந்து ஹெச்ஓஆர்ஐ இசட்ஓஎன் டாட் குரூப்ன்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். டேட் பிந்தி இருந்தால் கூட நீங்கள் சிவியை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தேவைன்னு சொன்னால் கட்டாயம் உங்களை கால் பண்ணிடணும். அடுத்து இன்னும் ஒரு வேலை வாய்ப்பு தான் இது ஆஃபீஸில் இருக்கிற அன்ரி மோனி அன் ஆன்டி மோனி லாண்டரிங்னு சொல்லப்படுகிறது. அதாவது பண பண நிதி மோசடிகள் தொடர்பான விசாரணை செய்கிற ஆஃபீஸர்ஸுக்கான வேலை வாய்ப்பு தான் இந்த வேலை வாய்ப்பு. எப்படின்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு வந்து மினிமம் ஒரு டூ இயர்ஸுக்கான இந்த வேலை வாய்ப்புன்ற கோஆப்ரேஷன் கம்ப்ளைண்ட் செக்ஷனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கான அஹ், ஒரு ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்ட், அதாவது அனலைஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு நாலேஜபிள், அதாவது எஜுகேஷன் நாலேஜ் இது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், இதுக்கான பேங்க் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பேங்கிங் செக்ஷனில், ஃபைனான்ஸ் செக்ஷனில் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா இருந்தால் நீங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். இதற்கான கேண்டிடேட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூ துபாயில் இருக்கிறாக்களை தான் நீங்கள் வந்து வேலை கிடைக்கணும். அதில் மிக முக்கியமாக உங்களுடைய சிவியை வந்து recruitment at D N I dot ஏஇன்ற website என்ற இமெயில் அட்ரஸுக்கு இமெயில் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான வேலைவாய்ப்பு இது ஒரு ம- மிக முக்கியமான வேலைவாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி அதை தொடர்ந்து அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஆஃபீஸர்னு சொல்லப்படுகிற இது வந்து ஒரு ஹோட்டல் செக்ஷனில் வந்து ராயல் பார்க்குன்ற ராயல் கல்ஃபுக்குள்ள வா கல்ஃப் டூரிசம் எல்எல்சிக்குள்ள வர ஒரு அஹ், வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு ஆளாக, நல்ல ஸ்ட்ராங் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கிற ஹோட்டல் பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கான உங்களோட நாலேஜ், அதே மாதிரி உங்களுக்கான அஹ், எல்லா விடயங்களும் சேர்த்து உங்களுக்கான ஒரு சில நல்ல ஒரு பேக்கேஜ் ஒன்று, சலரி பேக்கேஜ் ஒன்று எடுத்துக்கொள்ள முடியும். டூரிசம் டிபார்ட்மெண்ட்டில் உங்களோட சிவியை வந்து நீங்கள் careers at royal gulf dot நெட்ன்ற வெப்சைட்டுக்கு வெப்சைட் ஆன் பண்ணுங்க. பேசிக் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சிஸ்டம் புக் கீப்பிங் பண்ணுற system skill, I T skills, M S Office ஸ்கில்ஸோட minimum one or two years experience துபாயில் இருந்துச்சுனாலே காணும். ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இதுக்கு அடுத்த கட்டமாக இருக்குது e commerce manager. E commerce மேனேஜரை பொறுத்த வரைக்கும் இதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாயில் உங்களுக்கு வந்து இதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ராயல் கல்ஃப் பார்க்குன்ற அதே ஹோ அதே கம்பெனியில தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும். இதையும் நீங்கள் career at royal gulf dot A E dot net dot நெட்ன்ற website email அட்ரஸுக்கு இமெயில் பண்ணணும். இதுக்கு வந்து நாலு இயர்- நாலு வருஷத்துக்கான ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள டூரிஸ்ட் டிகிரியாக ஒரு டிகிரி, பேச்சுலர்ஸ் டிகிரி உங்களுக்கு இருக்குமாக இருந்தால், நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதில் மெயினாக வந்து நீங்கள் அங்கே மேனேஜர் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். அங்கே வர எல்லா புக்கிங் ஆர்டர்ஸ், எல்லா கண்டக்ட்ஸையும் மேனேஜ் பண்ணி அங்கே இருக்கிற ரேட் லோடிங், அதே மாதிரி மேப்பிங், வாலிடேஷன், ஸ்டாப் சேல்ஸ் இந்த எல்லாமே, அதாவது ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் இந்த மெயினான இ காமர்ஸ் இந்த எல்லா booking, e commerce ticket booking, hotel booking, இது எல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு வெல் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கிற ஒரு ஆளை தேடினோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலாம் இதுக்கு. இதற்கு அடுத்ததாக இருக்கிறதான் இது மிக முக்கியமானது. இங்கே வந்து நிறைய வேலை வாய்ப்புகள், ஸ்பெஷலாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில் இருக்கிறார்களுக்கு நிறைய அஹ், வேலை வாய்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது தான் ப்ரொஜெக்ட் மேனேஜருக்கான வேலைவாய்ப்பு, planning engineer, Q C, Q A, Q S C, அதே மாதிரி கியூசி, கியூஎஸ், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மேசனுக்கானது, அதுக்கப்புறம் கொஸ்ட் கண்ட்ரோல் இன்ஜினியருக்கானது, ஹெச்எஸ்இ இன்ஜினியருக்கானது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டாக் கீப்பர்ஸுக்கான இதெல்லாம் கால் பண்ணப்பட்டிருக்கு. இதற்கான வேலை வாய்ப்புக்கான இமெயிலை நீங்கள் இதுக்கான இமெயிலை நீங்கள் எப்படி அனுப்பலாம்னு சொன்னால் Recruitment at triple I triple A sorry recruitment at double A S A dot ஏஇன்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் இமெயிலுக்கு இமெயில் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், recruitment at A A S A dot A E என்ற இமெயில் அட் என்ற இமெயில் அட்ரஸுக்கு இமெயில் பண்ணீங்கன்னு சொன்னால் சரி. நீங்கள் அந்த இமெயிலில் உங்களோட சப்ஜெக்டில் கட்டாயம் மென்ஷன் பண்ணணும். இதோட மெண்டட்டரியானது மென்ஷன் பண்ணணும். நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்றதை மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. இதற்கு அடுத்த கட்டமாக மற்றொரு வேலை வாய்ப்பு தான் உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து சிட்டி குரூப் ஆஃப் கம்பெனிஸில் வந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கிறது. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று கிளீனர், செக்யூரிட்டி, அதே மாதிரி லைஃப் கார்டுக்கான வேலைவாய்ப்புகள். இந்த வேலைவாய்ப்புகள் H R at city citizens group dot A E என்ற வெப்சைட்டுக்கு அல்லது வந்து மொபைல் நம்பர் தந்திருக்கீங்கன்னா C plus nine seven one four double two zero four nine four nine நம்பருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி இல்லை நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளால போய் நீங்கள் இன்ஃபர்மேஷன் தேவைன்னு சொன்னால் அவங்களோட வெப்சைட் வந்திருக்கீங்கன்னா W W dot citizen group dot ஏஇன்ற வெப்சைட்டுக்குள்ளாலே நீங்கள் உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இல்லைண்டா உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்க யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதுக்கான தான் இது. எந்த ஒரு ப்ரொமோஷனான அட்வர்டைஸ்மெண்ட்டுமே இல்லை. இது எல்லாமே வந்து நான் ஃப்ரீயாக எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதனால் ஒரு ஆள் பயனடைஞ்சாலும் அது எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நான் துபாயில் வந்து இருக்கும்போது நிறைய கஷ்டப்பட்டு நான் வேலை எடுக்கிறதுக்கு எல்லாம். ஸோ அதனால் யாராவது ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் இந்த வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ண உங்களோட ஒரு ஆள் இதன் மூலம் அஹ், பயனடைஞ்சால் நல்லா இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிக்க நிறைய பேருக்கு அந்த வீடியோ போய் சேரும். ஸோ அதன் மூலம் அஹ், பயனடைஞ்சு கொள்ளக்கூடிய ம மற்றாக பயனடைஞ்சு கொள்கிறோம். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். ஸோ அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு அஹ், வேலைவாய்ப்பு தான் இங்கே சொல்கிற. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லப்படுகின்ற ரியல் எஸ்டேட் புரோக்கர் இல்லை, ரியல் எஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான வேலைவாய்ப்பு. இதற்கான உங்களோட சிவியை வந்து பார்த்தீங்கன்னா டீபன் டீபன் ஷா டீபன் ஷோ டீபன் ஷோன்ற வெப் இமெயிலுக்கு தான் அனுப்புவோம். அதாவது D W P A N S H U at A R K V I S I O N dot A E என்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் பண்ணணும். அதாவது டிபன் ஷோ அட் அராக் விஷன்ஸ் டாட் ஏஇன்ற வெப்சைட்டுக்கு தான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான ஒரு கால் பண்ணியிருக்கிறோம். அதாவது ரியல் எஸ்டேட் கம்பெனியுடைய ஆஃபீஸ் ஒர்க்குக்கானது தான் இது, புரோக்கர்ஸ் ஒர்க்குக்கு இல்லை. ஸோ இந்த அஹ், வேலை வாய்ப்பு வந்து அஹ், கொஞ்சம் சூட்டபிளாக இருக்கும். உண்மையாகவே ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தீங்கன்னா துபாயில் அதுக்கு அடுத்த கட்டமாக அஹ், அடுத்தடுத்த ரெண்டாவது மூன்றாவது வேலைகள் எடுத்துக்கொள்வது நல்ல மிக இலகுவாக ஈஸியாக இருக்கும். ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி பெட்டர் பிளேஸில் கிடைச்சிருக்குது. ஸோ முடிந்த அளவு இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்றது நல்லா. இது வந்து இந்த ஜாப்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் துபாயில். ஏற்கனவே சொன்னது வந்து அபுதாபியில் இருந்தாலும் இந்த ஜாப்ஸ் வந்து இ- முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட்டான ஜாப் வந்து துபாயில் இருக்குது.